தமிழக வரலாறு, ஏன் இந்திய வரலாறு கீழடிக்கு முன் மற்றும் கீழடிக்கு பின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாங்க. கீழடியின் ஒவ்வொரு ஆராய்ச்சி முடிவும் தமிழர்கள் எவ்வளவு பழம்பெருமையானவர்கள்ங்கிறது காமிக்குது. ஆனா இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த கீழடியின் ஆய்வுகள் ஏன் முடக்கப்பட்டும் ஊக்கப்படுத்தப்படாமல் பணிகள் தோய்வடைகிறதும் ஏங்கிறது குறித்து இந்த வீடியோல பார்ப்போம். ஒரு நாட்டுடைய வரலாறுன்னு பார்க்கும்போது முதல்ல அங்க நிறைய புராண கதைகள், இதிகாசங்கள், இலக்கியங்கள் இருக்கும். இதை வச்சு ஒரு நாட்டுடைய வரலாறு கட்டியமைக்க முடியாது. இதை சரிப்படுத்தும் வகையில அறிவியல் ஆதாரங்களும் நமக்கு தேவைப்படுது. இந்தியாவுடைய வரலாறுன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலுல வில்லியம் ஜோன்ஸ் மற்றும் பிராமண அறிஞர்கள் மூலமாக அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி கட்டியமைக்கப்பட்டது தான் இந்திய வரலாறு. ஆனால் சமீபத்திய ஆய்வுகள் மற்றும் இண்டஸ் வேலி சிவிலைசேஷனா இருந்தாலும் சரி, கீழடியில கிடைக்கப்பட்ட ஆய்வு ஆய்வுகளின் முடிவுகளாக இருந்தாலும் சரி, இந்த புராண கட்டுக்கதைகளுக்கு ஆப்போசிட்டா தாங்க வந்திருக்கு. அதனால தான் என்னவோ கீழடி மாதிரியான அரிய வகை பொக்கிஷங்கள் வந்து மழுங்கடிக்கப்படுகிறது. ஆராய்ச்சியின் முடிவுகள் இந்தியாவின் எழுத்து உருவாக்கமே கீழடியிலிருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும், அதாவது தமிழிலிருந்து தான் எல்லாம் தொடங்கப்பட்டிருக்குங்கிறதுக்கான நிறைய ஆதாரங்கள் இருக்குங்க. எப்படின்னா ஒரு மொழி எப்படி உருவாகுதுன்னா முதல்ல அதனுடைய ஒலி உருவாகும், அதுக்கப்புறம் எழுத்து, அதற்கப்புறம் தான் இலக்கியம், இலக்கணம். அப்போ இந்த மொழி உருவாகும் போது எத்ததுமே எல்லாரும் சரளமா எழுத ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க. நிறைய தவறுகள், சீர்திருத்தம் இதெல்லாம் செஞ்சுதான் அந்த ஒரு மொழி எழுத்து வடிவம் பெறுது. இதற்கான திடமான சான்றுகள் கீழடியில கிடைச்சிருக்குங்க. அதாவது கீழடியில கிடைச்சிருக்கிற இந்த சுடுமண் பானைகள், அதுல எழுத்துக்கள் எழுதி அதை அவங்க பிராக்டிஸ் பண்றது மாதிரியும், எழுத்துக்கள் எழுதுனதும் அதை தப்பா எழுதி அதை அடிச்சு விட்ட மாதிரியான நிறைய பானைகள் கூட கிடைச்சிருக்கு. கீழடி ஆராய்ச்சியில மூன்று கட்ட சோதனையில ரொம்ப தாழ்வான அடுக்குல கிறுக்கல்கள், அதாவது கிராஃப்டி மாதிரியான லெட்டர்ஸ் கிடைச்சிருக்கு. இரண்டாவது கட்ட அடுக்குல இந்த சுவர் எழுத்துக்கள், அதாவது ஓவிய எழுத்துக்களும் மற்றும் பிரம்மி எழுத்துக்கள் கலந்து காணப்படுது. மூன்றாவது அடுக்கு போகும்போது தான் முழுக்க முழுக்க பிரம்மி எழுத்துக்கள் நம்ம பார்க்கிறோம், அதாவது தமிழ் பிரம்மி எழுத்துக்கள். ஒரு எழுத்தினுடைய உருவாக்கம் எப்படி ஒரு ஆரம்பத்திலிருந்து ஒரு அட்வான்ஸ் லெவலுக்கு போகுதுங்கிற மாதிரியான ஆதாரங்கள் கீழடியில காணப்படுது. இந்த மாதிரியான ஆதாரங்கள் நார்த் இந்தியாவில எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. இதனால தான் கீழடி ரொம்ப முக்கியமானதாக இருக்குதுங்க. மேலும் நம்மளோட தமிழ் இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டுள்ள நிறைய சம்பவங்கள் இதை வந்து உறுதிப்படுத்தும் வகையில இருக்கு. பட்டினப்பாலையில சொல்லப்பட்டுள்ள நீரின் மீது வந்த நிமிர்பரி புரவி, அதாவது கடல் வழியாக குதிரைகள் வந்ததுக்கான சான்றுகள் கூட கீழடியில இருக்கு. கீழடியில குதிரைகளுடைய எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஹார்சஸ் டொமஸ்டிக் யூசேஜுக்காக அந்த காலத்திலேயே பயன்படுத்தப்பட்டிருக்கு. மேலும் கீழடியில நகரத்தின் மிச்சங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. ஆயிரக்கணக்கான பழங்கால பொருட்கள், குறிப்பாக மண்பாண்டங்கள், மணிகள், விளையாட்டு கருவிகள், உலோகம் மற்றும் செங்கற்களால் கட்டப்பட்ட வீடுகள், தொழிற்சாலைகள், கழிவுநீர் அமைப்புகள், கல்விக்கூடம், கலைப்பொருட்கள், பல முக்கிய பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதுல குறிப்பா சொல்லணும்னா விலை உயர்ந்த மாணிக்கங்கள் மற்றும் சூது பவளம் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் ஆப்கானிஸ்தான், குஜராத் மாதிரியான நாடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கலாம்னு கருதப்படுது. மேலும் விலை உயர்ந்த படிக கற்கள் கூட கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது எதை காமிக்குதுன்னா அங்க வணிகம் ரொம்ப செழிப்பா நடந்திருக்கிறதுக்கான ஆதாரமா இருக்கு. நாட்டுல மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டுல கூட வணிகம் நடந்திருக்கு. படிக கற்கள் எல்லாம் ஆஸ்திரேலியா மாதிரியான நாடுகளில் இருந்தால் கிடைக்கப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுது. தோண்டும் பணி முழுமையா பத்து சதவீதம் மட்டும் தான் நடந்திருக்கு. இந்த பத்து சதவீதம் நடந்ததிலேயே கிட்டத்தட்ட பதினைந்து உரைக்கிணறுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இது கிட்டத்தட்ட அந்த காலத்துல பெங்களூர், சென்னை மாதிரியான ஒரு மினி அர்பன் சிட்டியா செயல்பட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு. ஒரு நாட்டினுடைய வரலாறு வெறும் புராண கதைகள்னாலேயோ கட்டுக்கதைகள் மூலமா வந்து கட்டியமைக்கப்பட முடியாது. அறிவியல் ஆதாரங்கள் மற்றும் தொல்லியல் ஆராய்ச்சி முடிவுகள் வரும்போது இந்த வரலாறு எப்படியாவது மாற்றியமைக்கப்பட்டு தான் ஆகணும். இதனாலேயோ என்னமோ தமிழகத்தில் நடக்கிறதான பெரும்பாலான தொல்லியல் ஆராய்ச்சிகள் புத்தகத்திலேயோ காட்சிப்படுத்தவோ இடம் கொண்டு சேர்க்கப்படவோ அதிகமாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன். கீழடி மாதிரியான விஷயங்கள் அதிகமாக புத்தகத்தில எல்லாம் சேர்க்கப்படணும். எத்தனை கை வச்சு மறைச்சாலும் சூரியனுடைய வெளிச்சத்தை மறைக்க முடியாது. உண்மையும் அதே மாதிரி தான், என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வெளியே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.